Hello my dear parents and students, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எந்த டாபிக் பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் கோயம்புத்தூர்ல இந்த Aeronautical Course படிக்கணும் ப்ரோ, அது என்னென்ன காலேஜஸ்ல இந்த Aeronautical கோர்சஸ் ஆஃபர் பண்றான்னு சொல்லி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறீங்கன்னா உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஓகேங்களா? கோயம்புத்தூர்ல Aeronautical கோர்சஸ் ஆஃபர் பண்ணக்கூடிய காலேஜஸ் என்னென்ன காலேஜஸ் அப்படிங்கிறதா இந்த லிஸ்ட்ல நம்ம பார்க்க போறோம். வித் நம்ம கட் ஆஃப் ஓடையும் கவுன்சிலிங் கோடோடையும் பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்த லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கு. இது வந்து எந்த ஒரு ரேங்கிங்கும் இந்த இது கொடுக்கல, என்னென்ன காலேஜஸ் இருக்கு அப்படிங்கிற லிஸ்ட் அவுட் தான் உங்களுக்கு பண்ணியிருக்கு. ஓகேங்களா? இது என்னென்ன காலேஜ்னு சொல்லி பார்த்தலாம் வித் கவுன்சிலிங் கோட். ஓகேங்களா? First of all Hindustan college of engineering and technology உங்களுக்கு இந்த ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னாவே தெரியும். அண்ட் கட் ஆஃப் டீட்டெயிலும் உங்களுக்கு அந்த ஸ்கிரீன்லேயே இருக்கும். இந்த ஸ்கிரீன்ல பார்த்தும் நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்றது அப்படின்னாலுமே உங்களோட கட் ஆஃப் என்ன அப்படிங்கிறது கம்பேரிசன்ஸ் பண்ணி கூட நீங்க ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். Hindustan college of engineering technology and அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா குமரகுரு college ஆஃப் டெக்னாலஜி. இங்க கவுன்சிலிங் கோடும் சைட்லயே இருக்கு. இந்த நீங்க ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா தெரியும். இங்கேயும் இந்த Aeronautical Course ஆஃபர் பண்றாங்க. என்ன கட் ஆஃப்ல சீட்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. அடுத்ததாக Park college of engineering and technology aeronautical course offer பண்றாங்க. அடுத்ததாக Sri Ramakrishna engineering college 2719 counselling உள்ள இருக்கிற college Aeronautical Course ஆஃபர் பண்றாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பாத்தீங்கன்னா Nehru institute of engineering and technology NIET சொல்லுவாங்க, Aeronautical Course ஆஃபர் பண்றாங்க. கட் ஆஃப் வந்து ஸ்கிரீன்ல பாருங்க, என்ன கட் ஆஃப்ல ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் சீட்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்ததாக ஹிந்துஸ்தான் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த Aeronautical Course ஆஃபர் பண்றாங்க. அடுத்ததாக உங்களுக்கு Kalaignar Karunanidhi institute of technology aeronautical course offer பண்றாங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் என்ன கட் ஆஃப்ல சீட்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னாவே தெரியும். அண்ட் then அடுத்ததாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்கேஸ் கவுன்சிலிங்க்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்றதுக்கு சாய்ஸ் ஆர்டர் எப்படி ரெடி பண்றதுன்னு தெரியல, அதுக்கு நீங்க சாய்ஸ் ஆர்டர் கைட் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் சரி ஸ்கிரீன்ல இருக்க நம்பர் கால் பண்ணலாம். வித் பெய்டு சாய்ஸ் ஃபில்லிங்காக இருக்கும். அந்த டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அடுத்ததாக 2755 கவுன்சிலிங் கோட்ல இருக்கக்கூடிய நேரு இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி NITன்னு சொல்லுவாங்க. இங்கேயும் வந்து Aeronautical Course வந்து ஆஃபர் பண்றாங்க. இந்த காலேஜஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரீஜன்ல, பர்டிகுலரா நான் கோயம்புத்தூர் ரீஜன்ல Aeronautical Course ஆஃபர் பண்ணக்கூடிய காலேஜஸ் தான் என்னென்ன அப்படிங்கறது உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஃபர்தரா வேற எந்த ரீஜன்ல இருக்கக்கூடிய கோர்சஸும் அண்ட் காலேஜஸும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாலும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க, அதை பத்தியும் பேசலாம். சாய்ஸ் ஆர்டர் அண்ட் சாய்ஸ் ஃபில்லிங்கான கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலுமே தாராளமா ஸ்கிரீன்ல இருக்க நம்பர் கால் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை புக் பண்ணிக்கலாம். அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. Aeronautical கோயம்புத்தூர்ல எங்கெங்க இருக்குன்னு சொல்லி தெரியாம இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுவீங்க. Thank you for வாட்சிங்.